வணக்கம் நண்பர்களே, கவின் TNPSC Academy வெளியிட்ட எயித்து நைன்த்து சிறப்பு தேர்வுடைய பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் இந்த மாதிரி இருக்கும். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து இந்த இடத்துல கொடுப்போம். மோட் டெஸ்ட் ஒன்று கொஸ்டின் பேப்பர் அந்த மாதிரி கொடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்டு ஆன்சர் பேப்பர்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதில் நீங்கள் ரெண்டையுமே வந்து ஜஸ்ட் அது மேலே கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதை நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் ஃபோன்லேயோ அல்லது வீடியோ லேப்டாப்பில் நீங்கள் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காங்க. ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமானது. கவின் வந்து கவின் TNPSC Academy வெளியிட்ட அந்த இதை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இங்கே நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நிறைய வந்து பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக தான் கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் நம்ம வெப்சைட்டை ஃபுல்லாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் எதுவும் இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.